தமிழ் இனம் தன்னைத்தானே காத்துக்கொள்ளும். தமிழ் இனத்தை காப்பதற்கு யாருமே எந்த அரசியல் கட்சிகளோ யாருமே தேவையில்லை. இவங்கெல்லாம் வந்து தமிழ் இனத்தை வந்து ஒடுக்காம இருந்தாலே போதுமானது. அந்த கரூர்ல விஜய்க்கு வந்து இடம் கொடுத்ததுல ஏதோ நடந்திருக்கு. அது என்னங்கிறத விசாரணை அமைப்புகள் தான் கண்டுபிடிச்சு சொல்லணும். எப்படி வந்து இந்த ரொம்ப சின்ன இடம், அது 100 அடி ரோடு அப்படிங்கிறாங்க, அது ஒரு நேஷனல் ஹைவே அப்படிங்கிறாங்க. ஆனால் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அது நேஷனல் ஹைவேக்கான எந்த விதமான தகுதியுமே இல்லாத ஒரு ரோடு. மொத்தமே இந்த பக்கம் ஒரு 20 அடி, அந்த பக்கம் 20, 40 அடி தான் இருக்கும். ஆனால் திமுக எப்போதுமே பார்த்தீங்கன்னா தமிழ் இனத்தை காக்கிறோம் அப்படிம்பாங்க. ஆனால் தமிழ் இனத்தை காக்க மாட்டாங்க. சிறுபான்மையினரின் பாதுகாவலர்கள்பாங்க, அதை செய்ய மாட்டாங்க. தலித் மக்களுக்கான உரிமைகள் நாங்கள் தான் பெற்றுத்தரோம் அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் போட்ட பிச்சை அப்படிம்பாங்க. இந்த மாதிரி வந்து அந்த ஐடென்டி அடையாள அரசியலை தான் கரெக்டாக பண்ணுவாங்களே தவிர மக்களுக்கு எதுவுமே பெருசாக செய்ய மாட்டாங்க. இப்போதும் கூட எழுதி வச்சுக்கோங்க, மத்தியில் ஒரு வேளை காங்கிரஸே வந்தாலும் கூட இந்த நீட் தேர்வு இவங்க எடுக்க மாட்டாங்க. இது இப்படியே தான் இருக்கும், இப்படியே தான் கண்டினியூ ஆகும். அப்போ எப்படி பேசுவாங்க அப்படின்னா நீட் தேர்வு ஆதரித்து பேசுவாங்க. மத்தியில் யார் ஆட்சி இருந்தாங்களோ ஒரு பக்கம் காங்கிரஸ் கூட நேரடியாக கூட்டணியில் இருப்பாங்க, இன்னொரு பக்கம் bjp கூட அண்டர் கிரவுண்ட் டீலிங்கில் இருப்பாங்க. இவங்களுக்கு எப்போவுமே மத்திய அரசாங்கத்தோட சப்போர்ட் தேவை. ஏன்னா இவங்க பணம் சம்பாதிப்பதற்கு எல்லா விஷயத்தையும் இவங்களுக்கு தேவை.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலுக்காக இணைகிறார் பத்திரிகையாளர் இஸ்மாயில் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப பாத்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் அடுத்த ஆண்டு வருவது வந்து அரசியல் தேர்தலே கிடையாது, இது வந்து தமிழினத்தை காக்கும் ஒரு சமுதாய தேர்தல் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சோ இந்த சமுதாய தேர்தல்னா எதை குறிக்கிறார் சார்?
அவர் என்னத்தை குறிக்கிறார் அப்படின்னு தெரியல. ஆனால் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் வரப்போகிற தேர்தல் எலெக்ஷன் தான், பப்ளிக், அதாவது பொது தேர்தல் தான் வரப்போகுது. இவர் புதுசாக வந்து சமுதாய தேர்தல்னு சொல்லி எந்த அடிப்படையில் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி தெரியல. சமுதாயம் அப்படின்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, தமிழ்நாட்டில் வாழக்கூடிய மக்கள் வந்து பல சமூகங்களாக இருக்கிறாங்கன்னு வைங்களேன். பிஸ்னஸ் கம்யூனிட்டி, விவசாயிகள் வந்து ஒரு கம்யூனிட்டி, இப்படி தொழில் ரீதியான சமூகங்கள் இருக்கிறாங்க, சாதி ரீதியான சமூகங்கள் அப்படின்றது. இவர் எதை வச்சு சொல்கிறாருன்னு தெரியல. நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த தேர்தல் அப்படிங்கிறது 1967 நடந்த அந்த ஒரு மிகப்பெரிய ஆட்சி மாற்றத்திற்கான ஒரு தேர்தல் மாதிரி தான் இந்த தேர்தல் இருக்கும். 1967 வந்து காங்கிரஸ் வந்து வீழ்த்தப்பட்டு அதற்கு பிறகு காங்கிரஸால் வந்து தேர்தலில் ஜெயிக்கவே முடியாத ஒரு நிலை ஏற்பட்டது. அதே போன்ற ஒரு தேர்தலாகத்தான் இருக்கும் அப்படின்னு நான் பார்க்குறேன். ஏன்னா தமிழ்நாட்டினுடைய பாலிடிக்ஸ் வந்து பைப்போலர், திமுக அதிமுக அப்படின்னு சொல்லி இவ்வளோ நாட்களாக போய் கொண்டிருக்கு. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வரக்கூடிய தேர்தலில் வந்து நிச்சயமாக அந்த பைப்போலர் அப்படிங்கிறது ஒரு 3-4 முனை போட்டியாக இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். எனவே வந்து இந்த தேர்தலில் திமுக நிச்சயமாக ஒரு பெரிய பின்னடைவை சந்திக்க போகிறாங்க. அதனால் வந்து ஏதாவது ஒரு குட்டையை குழப்பதற்காக இந்த மாதிரி வந்து புது புது பெயர்களில் ஸ்டாலின் அவர்கள் இந்த தேர்தலை வந்து எதிர்கொள்கிறார் அப்படின்னு நான் பார்க்குறேன். என்னன்னா தோல்வி பயம் வந்து வந்துடுச்சு. அதனால ஒரு சமூகம் இப்படியெல்லாம் வந்து எலெக்ஷன் அப்போ இது மாதிரிலாம் பேசக்கூடாது. உத்தரப்பிரதேசத்தை தான் யோகி ஆதித்யநாத் இந்த மாதிரி பேசிட்டு வர்றாரு. சமூக ரீதியான பிளவுகளை ஏற்படுத்தக்கூடிய விதமாக பேசுறாரு. சரி, இவர் சொல்றது மாதிரி இது ஒரு சமூக ரீதியான தேர்தல் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் கூட சமூக நீதி அப்படிங்கிற விஷயத்த திமுக தொடர்ந்து பேசிட்டு வராங்க. சமூக நீதி அப்படின்னா என்ன? தமிழ்நாட்டில் வாழக்கூடிய எல்லா மக்களுக்கும் அவர்களுக்கான அந்த மக்கள் தொகை அடிப்படையில் அவர்களுக்கு வந்து அதிகாரம் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். கல்வி, வேலை வாய்ப்புகள் பகிர்ந்தளிக்கப்படணும். சேவைகள், மருத்துவம் மாதிரியான சேவைகள் பகிர்ந்தளிக்கப்படணும். எல்லோருக்கும் ஈக்குவலாக இருக்கணும். ஆனால் இவங்க சமூக நீதி அப்படிங்கிறது வந்து அரசியலில் மட்டும் இவங்க எடுத்துக்கிறதே இல்லை. திமுக தொடர்ந்து ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் அந்த கட்சியில முதலமைச்சர்களாக வராங்க. அப்ப இதுவே ஒரு சமூக நீதிக்கு எதிரான ஒரு விஷயம்தான். இப்போ அதிமுகவில் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா mgr முதலமைச்சராக இருந்தார், jayalalitha இருந்தார், ஓ பன்னீர்செல்வம் இருந்தார், எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு இருக்கிறார். ஒரு குடும்பத்தின் கையில அந்த முதலமைச்சர் அப்படிங்கிற அந்த அதிகாரம் வந்து இல்லை. அதே போல் ஒரு ஜாதியின் கையில வந்து இல்லை, ஒரு மதத்தின் கையில வந்து இல்லை. அப்ப அந்த கட்சியில் வந்து யார் வந்து ஃபிட் டு சர்வைவல், யார் தலைமைக்கு தகுதியானவர்களோ அவர்களை நோக்கி அந்த அதிகாரம் அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. ஆனால் திமுகவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தை விட்டு அந்த அதிகாரம் எங்குமே போகலை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்கள், இவங்க வந்து குடும்பம் குடும்பமாக ஒவ்வொரு மாவட்டத்துக்கு ஒரு குடும்பம் இப்படி ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்படியெல்லாம் இவங்க ஆட்சி நடத்தி கொண்டு சமூக நீதிக்கு எதிராக இருந்து கொண்டு இந்த வரக்கூடிய தேர்தலை வந்து இது வந்து ஒரு சமூக பாதுகாப்புக்கான தேர்தல் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு ஏமாற்று வேலை. இவங்க வந்து எப்படின்னா சமூக ரீதியாக ஏதோ ஒன்று செய்ய போறாங்க அப்படிங்கிறதுக்கு உடைய ஒரு எச்சரிக்கையாகத்தான் நான் இதை பார்க்குறேன்.
இப்ப அவர் பாத்தீங்கன்னா தமிழினத்தை காக்கக்கூடிய இந்த சமுதாய தேர்தல் சொல்லியிருக்காரு. ஆனா இப்ப கரூர்ல பாத்தீங்கன்னா நடந்த சம்பவத்தப்பவே அவர் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம இருந்தார்ல சார். சோ அவர் எப்படி இப்படி தமிழினத்தை வந்து காக்கணும் அப்படின்ற மாதிரி எப்படி சார் பேசுவாரு?
அதான் தமிழினத்தை வந்து இவர் தான் காக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. தமிழ் இனம் தன்னைத்தானே காத்துக்கொள்ளும். தமிழ் இனத்தை காப்பதற்கு யாருமே எந்த அரசியல் கட்சிகளோ யாருமே தேவையில்லை. இவங்கெல்லாம் வந்து தமிழ் இனத்தை வந்து ஒடுக்காம இருந்தாலே போதுமானது. இப்போ கரூர் சம்பவத்தை வந்து நீங்கள் கேட்டீங்க. கரூர் இதை பொறுத்த வரைக்கும் நான் அந்த ஸ்பாட்டுக்கே போய் ஒரு 2 நாள் அங்கே இருந்து அந்த எப்படி நடந்துச்சு எல்லாத்தையும் நம்ம வந்து கள ஆய்வு பண்ணியிருந்தோம் சக பத்திரிகையாளர்களோட போய். என்ன அப்படின்னா கரூர் சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் பட்டவர்த்தனமாக போய் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாவே ஒரு 2 மினிட்ஸ் அங்கே இருந்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இது இந்த சம்பவத்துக்கு அந்த விஜயும் அவருடைய தரப்பும் எப்படி காரணமோ அதே போல் ஈக்குவலாக அரசு நிர்வாகத்துக்கும் பொறுப்பு இருக்கு. கடலூரில் வந்து கரூரில் வந்து பல இடங்களில் போய் பார்க்கும்போது குறிப்பாக அந்த புது பேருந்து நிலையம், புது பஸ் ஸ்டாண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க, புதிய பேருந்து நிலையம், அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய இடம் இருக்குது. அந்த இடத்துல வந்து மிகப்பெரிய அளவில் மக்கள் தொகை ஒரு பெரிய க்ரௌடு சேர்ந்தாலும் கூட எதுவுமே ஆகாது. அதை வந்து நாங்கள் பார்த்து அதை வந்து ஐடென்டிஃபை பண்ணி நாங்கள் நிறைய அதை பற்றி சமூக வலைதளங்களில் பேசணும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட அண்மையில் அதை பேசியிருக்கிறார். இன்னும் பல பேர் தொடர்ந்து அதை பேசுறதை நம்ம பார்க்க முடியுது. கரூரில் வந்து இப்போ இந்த விஜய் வந்தார், இவ்வளோ பெரிய கூட்டத்தை வந்து தாங்கக்கூடிய இடம் அப்படின்னா அது அந்த இடம் தான். ஆனால் அந்த இடத்த வந்து திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அவர்கள் யாருக்குமே கொடுக்கல, அதிமுகவுக்கு கூட அவங்க கொடுக்கல. அந்த இடத்த எல்லாருமே ப்ரிஃபர் பண்ணி கேட்குறாங்க, ஆனால் இவங்க வந்து அந்த இடத்த வந்து கொடுக்கல. இதே அதிமுகவினுடைய ஆட்சியின் போது திமுகவுக்கு அந்த இடத்த கொடுத்துருக்குறாங்க. திமுக அங்கே தான் மாநாடுகள் நடத்தியிருக்கிறாங்க. அப்போ என்னன்னா அந்த கரூர்ல விஜய்க்கு வந்து இடம் கொடுத்ததுல ஏதோ நடந்திருக்கு. அது என்னங்கிறத விசாரணை அமைப்புகள் தான் கண்டுபிடிச்சு சொல்லணும். எப்படி வந்து இந்த ரொம்ப சின்ன இடம், அது 100 அடி ரோடு அப்படிங்கிறாங்க, அது ஒரு நேஷனல் ஹைவே அப்படிங்கிறாங்க. ஆனால் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அது நேஷனல் ஹைவேக்கான எந்த விதமான தகுதியுமே இல்லாத ஒரு ரோடு. மொத்தமே இந்த பக்கம் ஒரு 20 அடி, அந்த பக்கம் 20, 40 அடி தான் இருக்கும். மீதி இடங்கள்லாம் வந்து எவிஷன் பண்ண பார்க்கல அப்படி இருக்குது. அங்கே மக்கள் பெரிய அளவில் க்ரௌடே சேரவே முடியாது. விஜய் கட்சியை சேர்ந்தவர்களுக்கு முதிர்ச்சி இல்லை அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அந்த இடத்த வந்து கவர்மெண்ட்டே ஒரு வேலை கொடுக்குறாங்க, காவல்துறை கொடுக்குறாங்க அல்லது மாவட்ட ஆட்சியர் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை முதல்ல இவங்க ஏற்றுக்கொண்டிருக்கவே கூடாது. அதேமாரி இவங்க ஏன் ஏற்றுக்கொண்டாங்க அப்படின்னா இவங்களுக்கு அரசியல் ரீதியாக பல காரணங்கள் இருக்குது. ஏன்னா ஒரு சின்ன இடம் அப்படின்னா நிறைய க்ரௌடை வந்து காட்ட முடியும், ட்ரோன் ஷாட் காட்டும்போது பெரிய க்ரௌடாக காட்ட முடியும். இப்படி பல ரீசன் இருக்குது. விஜய் வந்து தாமதமாக வந்தது, இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அவங்க தரப்புல உள்ள குறைபாடுகளை ஏற்கனவே நிறைய பேர் பேசிட்டாங்க. இப்போ என்னன்னா அரசு தரப்புல உள்ள விஷயங்கள் பெருசாக வந்து போய் சேரலை.
இப்ப தவெக சைடு வந்து பாதுகாப்பு கொடுக்கலன்னு சொல்றாங்களே சார். ஆனா வந்து இப்ப அரசாங்கமே வந்து இப்போ ஒரு பிளேஸ்லன்னு பாத்தீங்கன்னா ஒரு அளவுக்கு தான் கூட்டம் வர முடியும். அதுக்கு மேல வரும்போது ஒரு பேரிகேட் வச்சு தடுத்துருக்கணும்ல சார். அதை அவங்க பண்ணாம விட்டுட்டாங்கல்ல.
இல்லை, அதாவது என்னன்னா அந்த அந்த ஸ்பாட்ல வந்து நினைச்சிருந்தா அரசாங்கம் தடுத்திருக்க முடியும். அரசு அதிகாரிகள் வந்து நினைச்சிருந்தாங்கன்னா அந்த சம்பவ இடத்துல தடுத்திருக்க முடியும். ஏன்னா வந்து க்ரௌடு வந்து ஒரு மிகப்பெரிய க்ரௌடு வந்து ஒரு இடத்த நோக்கி வந்துட்டு இருக்கு. அந்த அந்த இடம் வந்து அவங்க வந்து சேரும்போது அந்த இடம் வந்து தாங்காது அப்படிங்கிறது அங்கே நீங்கள் அங்கே இருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிடும். அந்த இடத்துல நீங்கள் நிற்கும் போது ஒரு க்ரௌடு இருக்குது, ஒரு 5000 பேர் இருக்கிறாங்கன்னு வைங்களேன். அந்த 5000 பேர்த்துக்கு கூட அந்த இடம் தாங்காது. ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பல ஆயிரக்கணக்கான பேர் தொடர்ந்து வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த ஸ்பாட்ல இருந்த அதிகாரிகள் நினச்சிருந்தாங்கன்னா உடனே அதை இமீடியட்டாக தடுத்திருக்க முடியும். ஆனால் என்ன சொல்கிறாங்க, விஜய்கிட்ட வந்து ஏதோ அதிகாரி பேசினாரு, விஜய் கேட்கல அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் அரசாங்கம் நினைச்சா தடுத்துருக்கணும். இவ்வளோ பெரிய க்ரௌடு வந்து அந்த இடத்துல வந்து தாக்கு பிடிக்காது அப்படிங்கிறத சொல்லி அவங்க நினச்சிருந்தாங்கன்னா அதை செஞ்சிருக்க முடியும். ஆனால் இது எப்படின்னா இது வந்து ஒரு விஞ்ஞான ரீதியாக நடந்திருக்கு. இதை நீங்கள் போய் ஆதாரப்பூர்வமாக நீங்கள் அதிகாரிகளையோ அரசாங்கத்தோ சொல்லவே முடியாது. ஏன்னா அவங்க வந்து அலோவ் பண்ணியிருக்கிறாங்க. ஒருவர் வந்து ஒரு ரோட்டில் வேகமாக போகிறாருன்னு வைங்களேன், நீங்கள் ஆப்போசிட்டில் வர்றீங்க, அந்த இடத்துல ரோடு வந்து கட்டாயிருக்கு. நீங்கள் போய் பார்க்குறீங்க, ரோடு கட்டாயிருச்சு. நம்ம ஈசிஆர்லாம் பார்ப்பீங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா டெட் எண்ட் இருக்கும், அந்த பக்கம் ரோடே இருக்காது, கீழே பள்ளம் இருக்கும். நீங்கள் போயிட்டீங்க, போயிட்டு அந்த பக்கம் டெட் எண்டை அந்த பக்கம் போக முடியாது, நீங்கள் திரும்பி வர்றீங்க. அப்போ இன்னொருத்தர் வர்றாரு அந்த வழியாக. அப்போ நீங்கள் வந்து அவரை தடுக்கிறதும் தடுக்காமல் இருக்கிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் தடுக்கலை, நீங்கள் பாட்டு போயிட்டீங்கன்னா உங்களை வந்து யாரும் குற்றவாளின்னு சொல்ல முடியாது. புரியுதுங்களா? நீங்கள் ஏன் அவர்கிட்ட சொல்லலைன்னு கேட்க முடியாது. ஏங்க நான் அவர் வர்றதை பார்க்கலங்க, அவர் நான் கூப்பிட்டேன் கேட்கல, ஏதோ ஒன்று காரணத்தை சொல்லி நீங்கள் சமாளிச்சிடலாம். அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து தமிழ்நாடு அரசாங்கம் சமாளிக்கிறாங்க. நாங்கள் இவங்க தான் அந்த இடத்த கேட்டாங்க, நாங்கள் கொடுத்தோம், நாங்கள் சொன்னோம் அவர் கேட்கல, இப்படி வந்து சாக்கு போக்குலாம் சொல்லி அவங்க தரப்பை வந்து நியாயப்படுத்துகிறாங்க. பட் என்னென்னா அவங்களுக்கு ஒரு பெரிய ரோல் இருக்குது. நிச்சயமாக விசாரணையில் அது வந்து தெளிவாக தெரிய வரும்னு நான் நினைக்கிறேன். எனவே வந்து நீங்கள் சொன்ன மாதிரி இதுலேயே வந்து தமிழ் இனம் வந்து எப்படி போனாலும் பரவாயில்ல எங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மனப்போக்கோடு இருப்பவங்க தமிழ் இனத்தை நாங்கள் காக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறதே வேடிக்கையாக இருக்குது.
இப்ப பாத்தீங்கன்னா நீட் தேர்வா இருக்கட்டும், இந்த கச்சத்தீவு, காவேரி இதுல எல்லாம் வந்து அமைதியா இருந்த இவங்க மு க ஸ்டாலின் அவர்கள் அவங்க ஆட்சியில பாத்தீங்கன்னா இப்ப தமிழினத்தை காக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வராங்கல்ல சார்.
அதுதான், அதாவது இவங்க என்ன செய்வாங்கன்னா, இப்போ அதிமுக வந்து எதையுமே நாங்கள் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் பெயரை சொல்லி வாக்கு வாங்க வேண்டிய அவசியம் அதிமுகவுக்கு எப்போதுமே இருந்ததில்லை. திமுக எப்போதுமே பார்த்தீங்கன்னா தமிழ் இனத்தை காக்கிறோம் அப்படிம்பாங்க, ஆனால் தமிழ் இனத்தை காக்க மாட்டாங்க. சிறுபான்மையினரின் பாதுகாவலர்கள்பாங்க, அதை செய்ய மாட்டாங்க. தலித் மக்களுக்கான உரிமைகள் நாங்கள் தான் பெற்றுத்தரோம் அப்படிம்பாங்க, அதுக்கப்புறம் நாங்கள் போட்ட பிச்சை அப்படிம்பாங்க. இந்த மாதிரி வந்து அந்த ஐடென்டி அடையாள அரசியலை தான் கரெக்டாக பண்ணுவாங்களே தவிர மக்களுக்கு எதுவுமே பெருசாக செய்ய மாட்டாங்க. நீங்கள் சொன்னது மாதிரி நீட் தேர்வு அதை எடுத்துட்டோம்னா அதில் எவ்வளோ பெரிய மோசடியை வந்து இவங்க செஞ்சுருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நீட் தேர்வை கொண்டு வந்ததே காங்கிரஸ் கட்சி தான். காங்கிரஸ் மத்தியில் ஆட்சியில் இருக்கும்போது, மன்மோகன் சிங் ஆட்சியில் இருக்கும்போது இந்த நீட் தேர்வு கொண்டு வரப்படுது. அப்போது திமுகவும் அந்த அரசாங்கத்தில் தான் இருக்கிறாங்க. அப்போல்லாம் இவங்களுக்கு தெரியாது இந்த நீட் தேர்வு இவ்வளவு பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியாது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த முதல் முறையாக தடை செய்வதே நீதிமன்றம் தான். 2013 நான் நினைக்கிறேன், 2013 நீட் தேர்வு கொண்டு வராங்க. அப்போ நீதிமன்றத்தில் தான் போய் வழக்கு தொடுக்கப்பட்டு அந்த நீட் தேர்வுக்கு தடை விதிக்கப்படுது. 2014 15 வரைக்கும் நடக்கலை. 2016 திரும்பி bjp ஆட்சி வந்துடுறாங்க, 14 வராங்க. அதுக்கப்புறம் 2 வருஷம் கழிச்சு தான் முதல் முறையாக நீட் தேர்வுங்கிறது தமிழ்நாட்டில் இந்தியா முழுவதும் கொண்டு வரப்படுது. அப்போதே கடைசி தன் அப்போலோ ஆஸ்பத்திரியில் இருந்தப்போ கூட jayalalitha அவர்கள் அதனை எதிர்த்து கடுமையாக வாதிட்டாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு பிறகு நீட் தேர்வு இந்தியா முழுவதும் அமல்படுத்தப்பட்டது. அது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் காங்கிரஸ் கட்சி 2013 அதை கொண்டு வர 2010 அதை முன்மொழிஞ்சிட்டாங்க. நீட்டு அப்படிங்கிற அந்த எக்ஸாம் வரப்போகுது அப்படிங்கிறத 2010 அவங்க அதுக்கான எல்லா செயல் திட்டங்களையும் வகுத்து எல்லாமே பண்ணி முடிச்சிட்டாங்க. அப்போல்லாம் அவங்க கூட இருந்தது யாரு? இதே திமுக தான். 2004 மன்மோகன் சிங் முதல் முறையாக பிரதமராக தேர்வு செய்யப்படுறாரு. அவருக்கு வந்து இவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. அதுக்கு பிறகு 2009 ரெண்டாவது முறையாக மன்மோகன் சிங் வெற்றி பெறாரு. அப்போதும் இவங்க அதே கூட்டணியில தான் இருக்கிறாங்க. அப்போல்லாம் இவங்களுக்கு நீட் தேர்வை பற்றி எதுவுமே தெரியாது. நீட் தேர்வு கொண்டு வரப்பட்டது பிறகு அதுக்கு சாதாரண ஏழை எளிய மாணவர்களுக்கு எதிராக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு பிறகு உடனே அதனை வைத்து ஒரு அரசியல் கொண்டு வந்தது இவங்க தான். அதை எல்லாமே பண்ணி பக்கா கொண்டு வந்து இவங்க தான். சரி, இப்போ என்னன்னா அடுத்து bjp மேலே இருக்கிறாங்கல்ல, இப்போ bjp இல்லை காங்கிரஸ் வந்துட்டாங்க அப்படின்னா அந்த நீட் தேர்வு ஒழிக்கப்படுமானா ஒழிக்கப்படாது. அப்போதும் அந்த நீட் தேர்வு அப்படிதான் இருக்குது. ஏன்னா இது வந்து ஒரு நேஷனல், ஒரு இந்தியாவினுடைய கட்டமைப்பே அப்படிதான் இருக்குது. அது ஏழை எளியவர்களுக்கான ஒரு எதிரான ஒரு விஷயமா இருக்குது.
அதை இவங்க தான் வந்து எல்லாமே சப்போர்ட் பண்ணி கொண்டு வராங்க. அதுக்கு பிறகு அது தமிழ்நாட்டு மக்கள் கடுமையாக எதிர்க்கிறாங்கன்னு தெரிஞ்சோடனே அதில் வந்து ஒரு அரசியல், மாணவி அனிதா இறந்தவுடனே உடனே வந்து அதை வைத்து ஒரு பெரிய அரசியல் பண்ணி ஏதோ பிஜேபியும் அதிமுகவும் சேர்ந்து தான் இந்த நீட் எக்ஸாமை கொண்டு வந்தாங்கங்கிற மாதிரி தமிழ்நாடு முழுக்க கட்டமைச்சு, அதற்கு பிறகு வந்து நாங்கள் வந்துட்டோம்னா எங்களுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா அந்த நீட் தேர்வை நாங்கள் தூக்கிடுவோம், அதற்கான மந்திரம் எங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரம்லாம் பண்ணி, சரி இவங்க வந்தால் ஏதாவது செய்வாங்களோன்னு சொல்லி தமிழக மக்களும் வந்து நம்பிக்கையோடு இவங்களுக்கு ஓட்டு போட்டதுக்கு பிறகு 4.5 வருஷம் ஆச்சு. இவங்க கொடுத்த தவறான வாக்குறுதியின் காரணமாக பல மாணவர்கள் படிப்பை விழுந்து இழந்திருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்துட்டாங்கன்னா இந்த நீட் எக்ஸாம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் அதுக்காக ப்ரிப்பேர் ஆகலை. சில பேர் வந்து ப்ரிப்பேர் ஆனவங்க வந்து எக்ஸாம் எழுதுறாங்க, ரிசல்ட் வருது, அதுக்கு பிறகு சீட் கிடைக்கலன்னு சொல்லி தற்கொலை செய்யறது இதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. அப்போ என்னன்னா இந்த நீட் தேர்வை வைத்து ஒரு மிகப்பெரிய அரசியல். இப்போதும் கூட எழுதி வச்சுக்கோங்க, மத்தியில் ஒரு வேளை காங்கிரஸே வந்தாலும் கூட இந்த நீட் தேர்வு இவங்க எடுக்க மாட்டாங்க. இது இப்படியே தான் இருக்கும், இப்படியே தான் கண்டினியூ ஆகும். அப்போ எப்படி பேசுவாங்க அப்படின்னா நீட் தேர்வு ஆதரித்து பேசுவாங்க. இது வந்து இதில் இவ்வளோ நன்மைகள் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு ஆதரித்து பேசுவாங்க.
ஆனா திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இதை ரத்து பண்றேன் அப்படின்ற மாதிரி தானே சார் பேசிட்டு இருக்காங்க.
இதை ரத்தே பண்ண முடியாது. ஏன்னா இது வந்து காங்கிரஸ் அரசாங்கம் கொண்டு வந்தாங்க அப்படின்னாலும் கூட உச்ச நீதிமன்றம் நீதிமன்றத்தின் வாயிலாக அதாவது வந்து இதை வந்து முதல் முறையாக தடை செய்கிறாங்க. அதாவது 2-3 நீதிமன்றம் இது அன்கான்ஸ்டிடியூஷனல்னு சொல்லுது. இந்த நீட் எக்ஸாம் வந்து அரசியலமைப்பு சாசனத்துக்கு விரோதமானது நீதிமன்றம் சொல்கிறாங்க. அதற்கு பிறகு வந்து மேல்முறையீடு பண்ணி இதை வந்து திரும்ப கொண்டு வராங்கன்னு வைங்களேன், இதை வந்து இந்தியா முழுவதும் கொண்டு வரப்படுது. தமிழ்நாடுங்கிறது இந்தியாவில் கூட ஒரு ஸ்டேட், அவ்வளோதான். நம்ம தனியாகலாம் இந்த தேர்வை ரத்து செய்யவே முடியாது. அதே நேரம் அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர் முதலமைச்சராக இருந்தால் என்ன செஞ்சாருன்னா இடஒதுக்கீடு கொடுத்தார். அரசு பள்ளி 6வதுலேருந்து 12ஆம் வரைக்கும் அரசு பள்ளியில் தமிழ் மீடியம்ல படிக்கிறவங்களுக்கு 7.5% இடஒதுக்கீடு. அது வந்து மிகப்பெரிய அளவில் அந்த மாணவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்குது. அதை கூட அதை இவங்க கண்டினியூ தான் பண்ணுறாங்களே தவிர அதை அதில் இதே மாதிரி புதுசாக ஏதாவது வந்து செய்ய முடியுமா அப்படின்னு கூட இவங்க அதை பற்றி சிந்திக்கலை. இதை வச்சு எப்படியாவது அரசியல் செய்ய முடியுமா, எப்படி வந்து வாக்குகளை வாங்குறது அப்படிங்கிறதான் குறியா இருக்கிறாங்க.
இந்த ஈழத்தமிழர்கள் கொலைப்பட்ட அந்த நியூஸா இருக்கட்டும், அதுல கூட இவங்க திமுக வந்து மௌனம் தான் காத்திருக்காங்கல்ல சார். இப்படி இருக்கும்போது தமிழ் இனத்தை எப்படி சார் இவங்களால காப்பாற்ற முடியும்?
அதான் இவங்க தமிழ் இனம்னு இவங்க சொல்றதே ரொம்ப காமெடியாக தான் இருக்கு. அங்கே வந்து இலங்கையில் வந்து இன்னைக்கு எப்படி காசாவில் வந்து மக்கள் கொன்று குவிக்கப்படும் போது சுற்றி இருக்கக்கூடிய அந்த அரபு நாடுகள்லாம் எப்படி வேடிக்கை பார்த்தாங்களோ, எப்படி வந்து குற்றவாளி கூண்டில் வந்து அவர்களும் நிறுத்தப்படுறாங்களோ, அதே மாதிரி தான் அங்கே இலங்கையில் வந்து மக்கள் வந்து கொன்று குவிக்கப்பட்ட போது இங்கே வந்து இவங்களுடைய நாடகத்தை இவங்க அரங்கேற்றி கொண்டிருந்தாங்க. இவங்க நினச்சிருந்தாங்கன்னு சொன்னால் இவங்களுடைய ஆட்சி, இவங்களுடைய சப்போர்ட்டில் தான் அங்கே மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி இருந்தது. இவங்க அந்த ஆதரவை வந்து வாபஸ் வாங்கியிருந்தாங்கன்னா அங்கே என்ன வேணாலும் நடக்கட்டும், இவங்க ஆதரவை வாபஸ் வாங்கி வேற ஒருத்தவங்க ஆதரவு கொடுத்து காங்கிரஸ் கவர்மெண்ட் கண்டினியூ ஆகட்டும், அது வேற விஷயம். பட் ஆனால் இவங்க அந்த இடத்துக்கே போகவே இல்லையே. இவங்க எப்போதுமே திமுக அதிமுக வரலாற்றை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா திமுக எப்போதுமே மத்தியில் யார் ஆட்சி இருக்காங்களோ அவங்களுக்கு இணக்கமாக இருப்பாங்க. யார் ஆட்சிக்கு வராங்கன்னு தெரியுதோ அவங்க கூட இணக்கமாக இருப்பாங்க. ஆட்சியில் யார் இருக்கிறாங்களோ அவங்க கூட இணக்கமாக இருப்பாங்க. ஏன்னா இவங்களுடைய ஊழல் வழக்குகளுடைய அந்த வரலாறு அப்படி இருக்கு. இவங்க மீதான அந்த வழக்குகள்லேருந்து இவங்க தப்பிக்கணும். ஏன்னா இவங்க டாப் லீடர்ஸ் யாருமே ஜெயிலுக்கே போக மாட்டாங்க. இவங்க நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், திமுகவினுடைய தலைவர்கள் வந்து யாருமே வந்து ஜெயிலுக்கே போயிருக்க மாட்டாங்க. கருணாநிதி அவர்களாக இருக்கட்டும், ஸ்டாலின் யாருமே போயிருக்க மாட்டாங்க. என்னது ஸ்டாலின் அவர்கள் மிசா சட்டத்தில் போனாம்பாங்க. அதை இப்போ யார் ஆட்சியில் இருந்தால் காங்கிரஸ். அதே போல் கனிமொழி, ஆர் ராசாலாம் 2G வழக்கில் உள்ளே போனாங்க. அப்போ யார் ஆட்சியில் இருந்தால் காங்கிரஸ். bjp ஆட்சியில் இருக்கும்போது இவங்களை எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இவங்களுக்கும் பிஜேபிக்கும் இடையில மறைமுகமாக தொடர்பு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்குது, இப்போதும் இருக்குது. அதனால இவங்க என்னன்னா மத்தியில் யார் ஆட்சி இருந்தாங்களோ, ஒரு பக்கம் காங்கிரஸ் கூட நேரடியாக கூட்டணியில் இருப்பாங்க, இன்னொரு பக்கம் bjp கூட அண்டர் கிரவுண்ட் டீலிங்கில் இருப்பாங்க. இவங்களுக்கு எப்போவுமே மத்திய அரசாங்கத்தோட சப்போர்ட் தேவை. ஏன்னா இவங்க பணம் சம்பாதிப்பதற்கு எல்லா விஷயத்தையும் இவங்களுக்கு தேவை. ஆனால் அதிமுகவோட ஹிஸ்டரி எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க எப்போதுமே வந்து தமிழ்நாட்டினுடைய நலன் தான் பார்ப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு இப்போ காவிரி விவகாரம் வருது, அங்கே யார் ஆட்சியில் இருக்கிறா? இப்போ காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கிறாங்க, இவங்க காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கிறாங்க. இப்போ கேரளாவை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அங்கே வந்து கம்யூனிஸ்டுகள் இருப்பாங்க, இல்லைன்னு சொன்னால் காங்கிரஸ் இருப்பாங்க. இப்போ அவங்க கூட ஃபைட் பண்ணணும் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணியில் தான் இருக்கிறீங்க, நீங்கள் பேசி அதை பைசல் பண்ணலாம் அப்படி தானே? ஆனால் பண்ண முடியாது. ஏன்னா அது காங்கிரஸ் தேசிய கட்சிங்கிறனால இங்கேயும் இருக்கும் கட்சி, அங்கேயும் இருக்கும். அப்போ நீங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கான கட்சி அப்படின்னா தமிழ்நாட்டு மக்களுக்காக மட்டும்தான் நீங்கள் பேசணும், பேச முடியும். அதை அதிமுக கரெக்டாக பண்ணுவாங்க. அதனால தான் அவங்க வந்து அதிமுக எப்போதுமே வந்து எந்த தேசிய கட்சிகளோட கூட்டணியை விரும்ப மாட்டாங்க. jayalalitha இருக்கும்போதும் சரி, mgr இருக்கும்போதும் சரி, ரொம்ப நிர்பந்தத்தின் அடிப்படையில் கூட்டணியில் சில நேரம் போயிருப்பாங்களே தவிர பெரும்பாலும் இந்த தேசிய கட்சிகளோட கூட்டணியை அதிமுக விரும்பவே மாட்டாங்க. ஏன்னா விரும்பினா நீங்கள் தமிழ்நாட்டுக்காக பேச முடியாது. நீங்கள் காங்கிரஸோட கூட்டணியில் இருப்பீங்க, அந்த காங்கிரஸ் தான் உங்களுக்கு அங்கே தண்ணி தர மாட்டாங்க கர்நாடகாவில். அந்த காங்கிரஸ் தான் இங்கே கேரளாவில் உங்களுக்கு தண்ணி தர மாட்டாங்க. அந்த கம்யூனிஸ்ட் தான் உங்களுக்கு தண்ணி தர முடியும். நீங்கள் எப்படி அவங்களை எதிர்த்து பேச முடியும்? அப்போ பேச முடியாது. அப்போ என்ன செய்வாங்கன்னா அதிமுக வந்து இயல்பாகவே அவாய்ட் பண்ணிக்குவாங்க, பெரும்பாலும் கூட்டணிக்கே போக மாட்டாங்க. ஆனால் திமுக எப்போதுமே பார்த்தீங்கன்னா மத்தியில் இருப்பவங்களோட அவங்களோட தயவு வேணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க கூட இருப்பாங்க, அவங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாம் செய்வாங்க. ஆனால் தமிழ்நாட்டின் நலனை கண்டுக்கவே மாட்டாங்க. இதுதான் இந்த இரண்டு கட்சிகளுக்குமான முக்கியமான வித்தியாசமாக இருக்குது.
நீங்க சொன்னது பாத்தீங்கன்னா பிஜேபியோட அண்டர் கிரவுண்ட் டீலிங்ல இருப்பாங்க அப்படின்னு சொன்னீங்க. ஆனா இப்போ ஸ்பீச்ல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா பிஜேபிக்கு நோ என்ட்ரி அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசியிருக்காருல்ல சார்.
இது மேடையில் பேசுறது தானே, மேடையில் பேசி மக்களையும் தொண்டர்களையும் வாக்காளர்களையும் ஏமாற்றுவது தானே. அண்டர் கிரவுண்டில் அவங்களுக்குள்ள ஒரு ஸ்ட்ராங் இல்லை. அதை நான் சொன்னேன், jayalalitha அவர்கள் 2 முறை சிறைக்கு போனாங்க. ஏன் அவங்க நினச்சிருந்தா பேச வேண்டியவங்கள்ட்ட பேசி அவங்க ஜெயிலுக்கு போகாமல் இருந்திருக்க முடியும்ல? நிச்சயமாக இருந்திருக்க முடியும். அவங்க சிறைச்சாலைக்கு போக வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. அவங்க இந்த மாதிரி திமுக மாதிரி காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடிய ஒரு தலைவராக இருந்திருந்தாங்கன்னா அவங்க ஜெயிலுக்கு போயிருக்கவே மாட்டாங்க. ஆனால் அவ்வளவு பெரிய லீடர், அவ்வளோ பெரிய லீடர் jayalalitha 2 முறை ஜெயிலுக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்க காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாங்க. இவங்க வந்து ஃபுல்லாக காம்ப்ரமைஸ் தான். அதனால தான் இவங்களை வந்து bjp touch பண்ணுறதே இல்லை. ஏன்னா 2 பேருக்கு இடையில நல்ல லிங்க் இருக்குது. இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா மத்தியில் வந்து சந்திரபாபு நாயுடுவும் அதே போல் நிதிஷ்குமாரும் தான் ஆதரவு கொடுத்து அந்த ஆட்சி நடந்துட்டு இருக்கு, திமுகவினுடைய ஆட்சி. இப்போ அவங்க ஆதரவு வாபஸ் பெற்றாங்கன்னா இவங்க இங்கே ஆதரவு கொடுக்க தயாராக இருக்கிறாங்க. புரியுதுங்களா? எப்படி வந்து வாஜ்பாய்க்கு வந்து கருணாநிதி ஆதரவு கொடுத்தாரோ அதே போல் இவங்களும் கொடுப்பாங்க. கேட்டால் என்ன சொல்லுவாங்க, நாங்கள் இருக்கிற இடத்துல மதவாதம் இருக்காது அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு டைலாக்கை பேசி மக்களை ஏமாற்றி போய் சேர்ந்துருவாங்க. அதற்கு இவங்க தயாராக இருக்கிறாங்க. அதனால தான் நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடுமே வந்து பேசாமல் bjp கூட்டத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க போனாங்கன்னா இவங்க வந்துருவாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். நம்மளே போனாலும் இவன் இன்னொருத்தன் வந்துருவான் அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்களும் இருக்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்குள்ள வந்து நல்ல ஒரு டீலிங் வந்து இருக்கு.
இப்ப பாத்தீங்கன்னா திமுக வந்து தமிழ் இனத்துக்கு நிறைய துரோகங்கள் பண்ணியிருக்காங்க, நிறைய இருக்கு லிஸ்ட். இப்படி பார்க்கும்போது தமிழ் இனத்தை அவங்களால எப்படி சார் காப்பாற்ற முடியும்?
இவங்க இந்த ஜாதி அரசியலை பண்ணாம எல்லா மக்களுக்குமானவங்களா இருந்தாங்கன்னா போதும். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி சமூக நீதி முதல்ல இந்த முதலமைச்சர் பதவி அப்படிங்கிறதே ஒரு சமூக நீதி அடிப்படையில் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இப்போ வந்து ஓபிஎஸ் இருந்தார், அவரோட கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட ஒரு தமிழ் சமூகத்தினுடைய ஒரு பெரிய சமூகத்தினுடைய ஒரு நபராக இருக்கிறார். அதே போல எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். இந்த மாதிரி முதல்ல தமிழ் சமூகங்கள் தமிழ்நாட்டை ஆட்சி செய்யணும்னு நான் நினைக்கிறேன். அதற்கு பிறகு வந்து அந்த விகிதாச்சார அடிப்படையில் சமூக நீதி அடிப்படையில் அந்த முதலமைச்சர் பதவி அப்படிங்கிறதே வந்து ஒரு ரோஸ்டர் முறையில் இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் 60 வருஷத்துக்கு மேலே வந்து அந்த ஒரு குடும்பம் தான். அப்பா இப்போ பையன், இப்போ வந்து அடுத்து பேரன், இப்போ வந்து கொள்ளு பேரன் வந்து தயாராகிட்டு இருக்கிறார். அப்போ முதல்ல வந்து இந்த சிஸ்டத்தை முதல்ல மாற்றினாங்கன்னா நம்ம இவங்க சொல்கிறத நம்பலாம், தமிழ் இனத்தை இவங்க காப்பாங்கன்னு. இவங்க வந்து அந்த சிஸ்டத்துக்கு எதிராக இருக்கிறாங்க.
இப்போ உண்மையிலேயே பாத்தீங்கன்னா இந்த தமிழ் இனத்தை காக்குறது திமுகவா அதிமுகவா சார்?
தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை வந்து தமிழ் இனம் அப்படின்னு வந்து நான் இன ரீதியாக கூட போக வேணாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தமிழ் இனம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் உள்ள எல்லோருமே தமிழ் இனம் தான். இன்னைக்கு வந்து வட மாநிலத்திலேருந்து இங்கே வந்து வேலை செய்கிறாங்க அப்படின்னாலும் கூட அவங்களுமே இங்கே உள்ள நம்முடைய வளர்ச்சிக்காகத்தான் அவங்க வேலை செய்கிறாங்க. அதே போல் பிறமொழி பேசக்கூடியவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க கிட்டத்தட்ட 200 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்துட்டாங்க, வந்து அவங்க இங்கேயே இருக்கிறாங்க. அவங்களை எனவே வந்து தமிழர் தமிழர் அல்லாதவர்கள் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பிரித்து நம்ம பேசணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டுக்கு யார் நன்மை செய்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கும்போது திமுகவை விட அதிமுக அதிகமான நன்மைகளை செஞ்சிருக்கிறாங்க. அது வந்து காவேரி விவகாரமாக இருக்கட்டும். காவேரி விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் jayalalitha அவர்கள் அதுக்காக நடவடிக்கை எடுத்தார். திமுகவோட ஒப்பிடும்போது நான் சொல்றேன், கிட்டத்தட்ட 80 நாட்கள் jayalalitha உண்ணாவிரதம் இருந்தார். அதே போல வந்து காவிரி நடுவர் மன்ற தீர்ப்பை வந்து அரசிதழில் கொண்டு வந்தது. காவிரி மேலாண்மை வாரியம், காவிரி ஒழுங்கு ஆற்று வாரியம், இந்த மாதிரியான அமைப்புகளை ஏற்படுத்தி இவங்க தான் இப்போ தமிழ்நாட்டுக்கு இவ்வளோ தண்ணி தரணும், வருஷத்துக்கு இவ்வளோ தண்ணி தரணும் அப்படிங்கிறத யார் மேனேஜ் பண்ணுவா?
அப்போ ஒரு அமைப்பு இருந்து அதை ஒரு IAS அதிகாரி இருந்து அதை வந்து அவங்க மேனேஜ் பண்ணி இந்த டைமில் கரெக்டாக எடுத்து விட்ருங்க, கர்நாடகா கவர்மெண்ட்டுகிட்ட போய் சொல்லணும்ல, இந்த டயத்தில் இவ்வளோ தண்ணி நீங்கள் ரிலீஸ் பண்ணணும், இந்த மாதிரி உத்தரவு கையில் இருக்குது பாருங்கன்னு சொல்லி அதை எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய அமைப்பு தான் காவேரி மேலாண்மை வாரியம். இப்போ காவேரி நடுவர் மன்றம் அப்படிங்கிறது என்னன்னா, தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும் இடையில அந்த பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது ஒரு நடுவர் மன்றத்தை அமைக்கிறாங்க. அவங்க விசாரணை பண்ணி இவ்வளோ தண்ணியை வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. அதை முடிவு பண்ணிட்டாங்க. பட் எக்ஸிக்யூட் பண்ணணும்ல. எக்ஸிக்யூட் பண்ணும்போது ஒவ்வொரு முறையும் வந்து நம்ம கர்நாடகா போய் கேட்குறோம், எங்களுக்கு கொடுங்க, அந்த பாருங்க நம்ம பேசி முடிச்சு நீங்கள் தான் சொல்லியிருக்கிறீங்க தரேன்னு சொல்லி இதை வந்து கொடுங்கன்னு சொல்லி நம்ம போய் ஒவ்வொரு தடவை கேட்குறோம். அப்போ அது டிலே ஆகிட்டே இருக்கு. அப்போ தான் என்ன பண்ணுறாங்கன்னா, jayalalitha வந்து இதை வந்து சட்டமாக மாற்றி அந்த காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கணும் அப்படிங்கிறது அதில் ஒரு சரத்து. அதை எக்ஸிக்யூட் பண்ணுங்க. காவிரி மேலாண்மை வாரியம் அமைச்சிட்டிங்கன்னா ஒரு அதிகாரிகளை போட்டு அவங்களே போய் உங்கள்கிட்ட, இப்போ நான் வந்து உங்களுக்கு கேட்கணும்னு அவசியம் இல்லை, அந்த அதிகாரி உங்கள்கிட்ட கேட்பார், நீங்கள் உங்களுக்கு தரணும்ல அதை கொடுத்துருங்க, அந்த டயத்தில் போய் கேட்பார். இதுதான் அந்த அமைப்பு. இதை வந்து அமைத்தது இவ திமுக தமிழ் இனத்தின் உரிமைகளை காக்கணும்னு சொல்றாங்கல்ல, இவங்க வந்து அதை செய்யலை. அதை செஞ்சது அதிமுக தான், jayalalitha அவர்கள் தான். அதற்கு முன்பு வந்து பார்த்தீங்கன்னா இடைக்கால தீர்ப்பு ஒன்று கொடுத்தாங்க, அதை அரசுதலில் கொண்டு வந்ததும் அதிமுக தான். அப்போ இறுதி தீர்ப்பை அரசுதலில் கொண்டு வந்ததும் அதிமுக தான். இது வந்து காவிரி மேலாண்மை வாரியம் விஷயத்துல. இடஒதுக்கீடு விஷயத்துல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, சமூக நீதி அப்படி இப்படின்னு சொல்றாங்களே திமுக, இந்தியாவிலே முதல் முறையாக 69% இடஒதுக்கீடு அப்படிங்கிற அதை கொண்டு வந்தது அதிமுக, mgr தான் கொண்டு வர்றார். அது வரைக்கும் 50% தான். அதுக்கு முன்னாடி இடஒதுக்கீடு இல்லாமல் இருந்துச்சு. அதற்கு பிறகு இடஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. வந்ததற்கு பிறகு அது 50% அது உயர்த்தப்படுது. 50% மேலே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் வந்து வரம்பு நிர்ணயிக்கிறாங்க. இது அரசியல் சாசனத்துக்கு எதிராக போயிடும், 50% இருக்கணும்னு சொல்லும்போது mgr தான் அதை 69% மாற்றுறார். பிற்படுத்தப்பட்டோருக்கு இவ்வளவு, தலித்துகளுக்கு இவ்வளவுன்னு சொல்லி கொண்டு வர்றார். அதற்கு பிறகுதான் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து எதிர்த்து வழக்கு போட்டு அதை ரத்து செய்கிறாங்க. அந்த 69% ரத்து செய்யும் போது அதற்காக நீதிமன்றத்தின் வாயிலாக மிக கடுமையான சட்ட போராட்டங்களை நடத்தி அதை உறுதிப்படுத்தியவர் jayalalitha. அதனாலதான் அவருக்கு வந்து கி வீரமணி வந்து சமூக நீதி காத்த வீராங்கனை அப்படின்னு சொல்லி பட்டம் கொடுத்தார். இது வந்து இடஒதுக்கீடு விஷயத்துல. இப்ப தமிழ்நாட்டினுடைய நலன், சமூக நீதி அப்படின்னு நம்ம ரெண்டு விஷயம் எடுத்துக்கிட்டோம்னா, முதல்ல வந்து நாம வந்து இது காவிரி விவகாரம் பார்த்தோம், அடுத்ததாக இடஒதுக்கீடு, இப்போ அடுத்ததாக இந்த நீட்டு நம்ம முன்னாடி பார்த்தோம். அந்த நீட்டு விவகாரத்திலும் யார் இதை பண்ணது யாருன்னா எல்லாமே திமுக தான். இப்போ அதே போல் நீங்கள் மீத்தேன் விஷயம் சொன்னீங்க. இப்போ மீத்தேன் பார்த்தீங்கன்னா அதற்கு எதிராக மிக கடுமையான எதிர்ப்பு எழுந்திருக்கு. அது முதல் முறையாக கையெழுத்து போட்டது இவங்க தான், திமுக தான் கையெழுத்து போடுறாங்க. அப்போ எதிர்ப்புலாம் எழுந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ அதை வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்போ இதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேசிக்கிட்டே போகலாம். தமிழ்நாட்டின் தமிழர்கள் நலனை காக்கணும், தமிழ் இனத்தின் தலைவர் இப்படிலாம் சொல்லிட்டு தமிழ் இனத்திற்கு தொடர்ந்து துரோகம் தான் இவங்க செஞ்சுட்டு வராங்க. தமிழ்நாட்டுக்கு நன்மை செய்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுக சில விஷயம் நம்ம எதுவுமே அவங்க செய்யலை அப்படின்னு சொல்ல முடியாது. பட் ஆனால் என்னன்னா இவங்க செஞ்சதை விட, தமிழ் இனத்துக்கு திமுக செஞ்சதை விட விளம்பரப்படுத்தி ஆதாயம் அடைஞ்சது தான் அதிகம். ஆனால் அதிமுக எவ்வளோ விஷயங்கள் செஞ்சிருக்கிறாங்க, ஆனால் அதை அந்த அளவுக்கு அவங்க விளம்பரப்படுத்தலை, அவ்வளோதான்.
நடப்பு அரசியலை குறித்து பல சுவாரஸ்யமான தகவல்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.